ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்னைக்கு நம்ம VadivudaiAmman சேனலுக்குள்ளே போகிறோம். எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் வருது. அதில் வந்து அது மாதிரி லவ்வர் வசியம், கணவன் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க, இல்லை தன்னுடைய பெண்ணு விட்டுட்டு போயிட்டாங்க, பையன் விட்டுட்டு போயிட்டாங்க, யார் உங்களுக்கு வந்து வசியமாகணுமோ, யாரை வர வைக்கணுமோ அவங்கள வந்து இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுங்க, குலதெய்வம் கோயில் போங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு பொறுமை இல்லை. அப்படின்னு எனக்கு மூணு நாளைக்குள்ள நடக்கணும், இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நடக்கணும், எனக்கு இம்மிடியேட்டா தெரியணும் அப்படின்றவங்க, இதை தைரியமா இருக்கிறவங்க மட்டும் இதை நீங்க செய்யலாம். அதாவது வந்து எனக்கு சீக்கிரமா ரிசல்ட் கிடைக்கணும், எனக்கு எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இது நடந்தே ஆகணும் அப்படின்றவங்க, பயமே இல்லை எனக்கு தைரியமா நான் இருக்கேன் அப்படின்றவங்க இதை நீங்க செய்யுங்க. ஏன்னா இது மயானத்தை வச்சுதான் நம்ம செய்ய போறோம். அதாவது அமாவாசை வருது, தீபாவளியும் அமாவாசையும் வருது. வர டைம்ல நீங்க என்ன பண்றீங்கன்னு பாத்தீங்கன்னா திசைக்கட்டு உடல் கட்டு நீங்க போட்டுக்கோங்க. இப்பயே சித்தி பண்ணி வச்சிருங்க. ஒரு ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு திசைக்கட்டு உடல் கட்டு, அதுக்கப்புறம் விநாயகர் பூஜை, குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லா பூஜையும் நீங்க பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களை பிரிஞ்ச நபர், உங்களுடைய லவ்வரோ இல்லை உங்க கணவன் மனைவியோ இல்லை உங்க பசங்களோ பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை எனக்கு இமிடியேட்டா இந்த காரியம் நடக்கணும், எனக்கு இதுக்கு மேல பொறுமை கிடையாது, நான் பட்டதெல்லாம் போறோம், எனக்கு இமிடியேட்டா நடந்தாதான் இதுலேருந்து எனக்கு ரிலீஃப் கிடைக்கும், ஏன்னா நான் தூங்கலை சாப்பிடல ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்றவங்க இதை நீங்க செய்யலாம். அதாவது நீங்க வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கு அதுக்கப்புறமா வந்து நீங்க ஒரு சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. அதாவது உங்களுடைய குலதெய்வமோ கிராம தேவதை கோயிலுக்கோ நீங்க போயிட்டு இது மாதிரி நான் இந்த வேலை செய்ய போறேன்ப்பா, எனக்கு உறுதுணையா இரு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அங்க இருக்கிற துவார பாலகரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து திசைக்கட்டு உடல் கட்டு போட்டுட்டு எல்லையம்மனுடைய பழம், அதாவது உங்க ஊரை காக்கிற கிராம தேவதை அந்த அம்மாவுடைய பழத்தை நீங்க உங்க சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நுனி வாழை இலை, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவல் பொரி, கடலை, நெற்பொரி நெற்பொரி வாங்கிக்கோங்க. முடிஞ்சா ஒரு அஞ்சு வகை இனிப்பு எல்லாமே வாங்கிக்கோங்க. கற்பூரம், தூப தீபம் எல்லாமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அமாவாசை அன்னைக்கு நீங்க போகணும். இரவு தான் போகணும், அதாவது மயானத்துக்கு தான் போகணும். போயிட்டு அந்த இடத்துல அதாவது ஒரு பிணம் எரிஞ்சு இருந்ததுன்னா அதுக்கு கொஞ்சம் ஒரு பத்து அடி தள்ளி நீங்க உட்காந்துக்கோங்க. உங்களை சுத்தி வந்து திசை கட்டு உடல் கட்டு திரும்ப அந்த இடத்துலயும் ஒரு வாட்டி மந்திரம், அதாவது இருபத்தோரு வாட்டி சொல்லிக்கோங்க. சிவபெருமான் இருக்கிற கோயில்ல போயிட்டு விபூதி வாங்கி அந்த விபூதியால திசை கட்டு உடல் கட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மயான சாம்பலை எடுத்து ஒரு பிளஸ் சிம்பிள் மாதிரி போடுங்க. பிளஸ் மாதிரி போட்டு அந்த பிளஸ் சிம்பிள் போட்டோடனே நாலு பக்கமும் அந்த திரிசூலத்தை வரைஞ்சிடுங்க. அந்த பிளஸ் சிம்பிள்ல நாலு பக்கமும் திரிசூலம் வச்சு வரைஞ்சிட்டு அதாவது வந்து எதுல வரையணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மயான சாம்பல்ல தான் வரையணும். அந்த இறந்துருக்காங்க பார்த்தீங்களா அமாவாசை அன்னைக்கு, அவங்களுடைய பிணத்தினுடைய அந்த பிரேத சாம்பலை எடுத்து வரைங்க. வரைஞ்சிட்டு அங்க இருக்கிற அங்க இருக்கிற வந்து அதாவது எல்லாருக்கிட்டையும் பர்மிஷன் கேளுங்க. காளி, மாடன், ஹரிச்சந்திர மகாராஜா, பிணம் எரிக்கிறவர், இவங்களுக்கு எல்லாமே தட்சணை கொடுக்கணும். அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் நீங்க செய்யணும். இந்த மாதிரி எனக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜா இருக்கு, இந்த நபர் இல்லாத என்னால வாழ முடியாது, இல்லை இந்த பொண்ணு இல்லாத, இந்த பையன் இல்லாத, இந்த கணவன் இல்லாத, இந்த மனைவி இல்லாத, இல்லை என்னுடைய பசங்க இல்லாத என்னால வாழ முடியாது, எனக்கு இதுல இருந்து ஒரு விமோச்சனம் கிடைக்கணும் அப்படின்ற அந்த டிப்ரெஷனோட நீங்க இதை பண்ணுங்க. முழு நம்பிக்கையா பண்ணுங்க. அந்த திரிசூலத்துக்கு பிளஸ் சிம்பிள் போட்டிருக்கீங்க. அந்த திரிசூலத்தண்ட சிவர், அதாவது மேல் பக்கம் மேல் பக்கம் உங்க நீங்க உட்காந்துருக்கீங்க, உட்காந்துருக்கும் போது அதாவது நீங்க வடக்கு திசைன்னா வடக்கு திசையில உட்காந்துருக்கீங்க அப்படின்னா கிழக்கு திசையில சிவ போடுங்க, அதுக்கு கீழே வசி போடுங்க. எல்லாமே வந்து அதாவது மயான சாம்பல்ல தான் எழுதணும். அதாவது நான் சொன்ன மாதிரி நீங்க கிழக்கு திசையில உட்காந்துருந்தா வடக்கு திசையில சிவ, உங்களுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல வசி அப்படி போடுங்க. அதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட் சைட்ல வந்து உங்களுடைய பேரு லெஃப்ட் சைடு, ரைட் சைடு அதை வர வேண்டியவங்களோட பேரை எழுதுங்க. முடிஞ்ச ஒரு போட்டோ கூட வைக்கலாம், இல்லை அவங்களோட துணியோ அவங்க அவங்களோட பொருள் ஏதாவது இருந்தாலும் வைக்கலாம். வச்சுட்டு நீங்க ஒரு ருத்ராட்ச மணி வச்சுக்கோங்க. எலுமிச்சை பழம் பத்திரமா வச்சுக்கணும். எல்லையம்மனுடைய பழம் வந்து உங்க கையிலேயே இருக்கணும். வச்சுட்டு நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க சொல்லணும். சொல்லிட்டு அதாவது இந்த மந்திரம் சொல்லும்போது அரளிப்பூ மாலை போடணும். அந்த இடத்துல கொஞ்சம் கற்பூரம் ஏறிட்டும், முடிஞ்சா தீபம் ஏற்றி விடுங்க. ஒரு மண் விளக்குல தீபம் ஏத்துங்க. ஏத்திட்டு இந்த அதாவது வந்து நீங்க இந்த மயான சாம்பல் எடுக்கிற பிரேதத்தினுடைய சாம்பலும் அந்த எலும்பு துண்டு இதெல்லாம் எடுக்கும்போது அந்த இடத்துல ஒரு படையல் போடணும், முட்டை பலி கொடுக்கணும். அதுக்கு பிறகுதான் நீங்க இதை எடுக்கணும். அதாவது அந்த மயான சாம்பலையும் அந்த எலும்பையும் நீங்க எடுக்கணும். எடுத்துட்டு அங்க அதாவது இந்த பிணம் எ எரிக்கும் போது அந்த பானையை பானை உடைப்பாங்க. அந்த பானையினுடைய விளிம்பு எடுத்துக்கோங்க. விளிம்புல மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு அதுல அந்த பையன் வரணுமா, பொண்ணு வரணுமா, இல்லை உங்க கணவன் வரணுமா, யாரு வேணுமோ, யாரை நீங்க வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அது அவங்களுடைய பேரெல்லாம் எழுதுங்க. எழுதிட்டு நான் சொல்ல போற மந்திரத்தை சொல்லுங்க. ஹரிச்சந்திர மகாராஜாக்கும் தட்சணை வைக்கணும். அறிவோம் ஐயும் கிளியும் மயான மாடா வாடா இன்னார் மகன் இன்னார். யார் தாயாருடைய பேரை சேர்த்துக்கோங்க. இந்த தாயார் வயிற்றுல பிறந்த இந்த பொண்ணோ பையனோ பேரை சேர்த்துக்கோங்க. வசமாக இழுத்து கொண்டு கொண்டோடி வாடா மாடா. ஓம் சிவாய வசி சிவா, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு வாட்டி சொல்லணும். அரளிப்பூ, அதாவது அந்த மயானத்துல வந்து அந்த எரிமேடை இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல அந்த இறந்த சாம்பலை எடுத்து எழுதுறீங்க, இந்த மந்திரத்தை சொல்றீங்க. முடிஞ்ச ஒரு நூத்தி எட்டு வாட்டி அரளிப்பூவால அந்த மயான சாம்பலுக்கு போடுங்க. அது இல்லாட்டினா அந்த எந்திரம் வரைஞ்ச அந்த மயான சாம்பல் அந்த பிரேதம் எரிஞ்சிருக்கு, அதுக்கு முன்னாடி எந்திரம் எழுதுறீங்க. அந்த எந்திரத்துல இந்த பொண்ணோட போட்டோ, இப்ப யார் வரணுமோ அவங்களுடைய போட்டோ வைங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய தாயார் பேர் எழுதுங்க. அந்த எந்திரத்துக்கு அந்த பூ போடணும், அதாவது அரளிப்பூ போடுங்க. நூத்தி எட்டு பூ போட்டுட்டு இந்த எல்லாம் முடிஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த பானையிலையும் எழுதுங்க. அதாவது பானையினுடைய விளிம்பிலும் எழுதுங்க. எழுதிட்டு அந்த பானையினுடைய விளிம்பு எடுக்கும் போதும் அதுக்கு இனிப்பு வகை, அதுக்கும் ஒரு நாட்டுக்கோழி முட்டை தான் பலி கொடுக்கணும். இந்த சாதாரண முட்டை வேண்டாம், நாட்டுக்கோழி முட்டை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த பானைக்கு மஞ்சள் குங்குமம் எலுமிச்சைப்பழ சாறு புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சிட்டு இந்த சாம்பலோட எடுத்துக்கினாலும் பரவாயில்ல, இல்லை இல்லைங்க அந்த மண் பானையை நான் போட்டால் அவங்க வீட்டில் சந்தேகம் வரும், அந்த வர வேண்டிய நபர் வீட்டில் இந்த பானை ஓட போடணும், அந்த மயான சாம்பலையும் போடணும். இல்லைங்க சந்தேகம் வரும் அப்படின்னா அந்த பானையை அந்த மயானத்திலேயே போட்டுருங்க. அங்கே எழுதியிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த எந்திரம் எழுதியிருக்கீங்க பாருங்க, அந்த சாம்பலை எடுத்துட்டு வந்து அந்த வர வேண்டிய நபர், வசியமாக வேண்டிய நபருடைய வீட்டு வாசலை போட்டால் எங்க இருந்தாலும் உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. நீங்க சொல்றதை அவங்க அப்படியே கேட்பாங்க. அதாவது ஒரு ரிமோட் உங்க கையில நீங்க ஆப்ரேட் பண்ணீங்கன்னா அவங்க எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி ஒரு ரோபோ மாதிரி கேட்பாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா வேலை செய்யும். தர்மத்துக்கு நியாயத்துக்கு உட்பட்டு தான் இதை செய்யணும். தவறான வழியில நீங்க இதை உபயோகப்படுத்துனீங்கன்னா உங்களுக்கே உயிருக்கு ஆபத்து. தைரியமா இருக்கிறவங்க மட்டும் இதை செய்யுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, லைக் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.